அருட்பெரும் ஜோதி. ஐப்பசி மாதம் துலா மாதம், துலங்கும் மாதம், ஐஸ்வர்யம் பெரும் மாதம், பாவங்களை போக்கக்கூடிய தெய்வீக மாதம். தீபாவளி திருநாள், கந்த சஷ்டி போன்ற தெய்வீக நாள் வரக்கூடிய இந்த மாதத்தோட சிறப்புகள் என்ன, இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய மிக சூட்சமமான ஒரு பரிகாரம் என்ன என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஐப்பசி மாதம் அட்டகாசமாக சனிக்கிழமையில திரையோதசி நாள்ல தன்வந்திரி ஜெயந்தியில சனி மகா பிரதோஷத்துல பிறக்குதுங்க. ஸோ ஐஸ்வர்யம் இருக்கக்கூடிய மாதம்னாவே 12 மாதத்துல மிக முக்கியமாக சொல்லக்கூடிய துலா மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் தான். ஸோ இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ரெண்டு. ஒன்று குபேரர் மகாலட்சுமி, இரண்டு சிவன். ஏன்னா ஐப்பசி மாத பௌர்ணமியில் தான் சிவனுக்கு அன்னபிஷேகங்கள் செய்வார்கள். அதனால உயிர்களுக்கு எல்லாம் அன்னம் கிடைக்கும், வறுமை போகும், பசி போகும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய ரெண்டு வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். முதல் வழிபாடு, தினமும் நைட்டு படுக்க போகும்போது கையளவு பச்சரிசியை எடுத்து மனமாற உங்களோட குலதெய்வத்தையும் அண்ணாமலையாரையும் வேண்டிக் கொண்டு அந்த பச்சரிசியை ஒரு பேப்பரில் கட்டி தலகாணி கடியில வச்சு தூங்குங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்ச உடனே அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று நீங்கள் 27 முறை சொல்லி 3 முறை தலையை சுத்தி கிழக்கு திசையில அந்த அரிசியை தூவி விடுங்க. ஐப்பசி மாதம் முழுவதும் இரவு வெய்யுங்க. படுக்க போகும்போது அண்ணாமலையார் நினைச்சுக்கங்க. காலையில் எந்திரிச்சு அண்ணாமலையாருக்கு அரோகரா போட்டு அதற்கு அப்புறம் அந்த அரிசியை கிழக்கு திசையில் தூவி விடுங்க. இது சக்தி மிக்க ஒரு பரிகாரம். மனோநிலை தெளிவாகும், மனம் தெளிவாகும், வறுமை அகலும், செல்வ செழிப்புகள் உண்டாகும். அடுத்தது மிக முக்கியமாக லட்சுமியையும் குபேரரையும் வசியப்படுத்த ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும், நான் எல்லாருக்கும் தெரியும், நான் நிறைய பேருக்கு தீபாவளி கிட்டு கொடுத்துருக்கேன். இந்த தீபாவளி கிட்டோட தாற்பரியமே என்ன அப்படின்னா, தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பிரம்மமுகூர்த்த நேரத்திலேயோ அல்லது மாலை 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ளேயோ மகாலட்சுமியும் குபேரரையும் நீங்க வழிபாடுல செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரே மாதத்துல உங்க வாழ்க்கை தலைகீழாக செல்வ செழிப்பாக மாறிடும் என்பதுதான் சித்தர்கள் சொன்ன சூட்சும வழிமுறை. அதுக்குத்தான் நான் தீபாவளி கிட்டு கொடுத்துருக்கேன். தீபாவளி கிட்டு வாங்கினவங்களுக்கு தனிப்பட்ட வீடியோ பண்ணி உங்களுக்கு தகவலை கொடுத்துருவேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. தீபாவளி கிட்ட வாங்காதவங்க காமன் பீப்புள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, வியாழன் வெள்ளி பிரம்மமுகூர்த்த நேரமோ அல்லது மாலை 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ளேயோ 6 நெய் விளக்க உங்க வீட்டில் ஏற்றுங்க. ஒரு பெரிய நெல்லிக்காவை சென்டரில் வச்சு அதை சுத்தி 6 நெய் விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்க வீட்டில் உங்க கையால செஞ்ச ஒரு பாயாசமோ ஒரு இனிப்போ செய்யுங்க. செஞ்சு வச்சுட்டு அதற்கப்புறம் இந்த விளக்குகளை பார்த்து மகாலட்சுமிக்குரிய ஓம் மகாலட்சுமியே நமோ நம, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த 2 மந்திரத்தையும் சொல்லிட்டு சர்வமங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே 27 முறை மனமாற சொல்லிட்டு கண்டிப்பா கண்டிப்பா கனகதாரா சோஸ்திரத்தை படிங்க. கனகதாரா சோஸ்திரங்கள் எங்கு ஜபம் செய்து கொண்டே இருக்கிறார்களோ அங்கு இருக்கக்கூடிய எல்லா வறுமையும் காணாம போயிடும். சோத்துக்கே வழி இல்லைனாலும் செல்வம் பெருகும். செல்வம் பெருகிறவங்க பண்ணாங்கன்னா அபரீதமான செல்வம் பெருகும். ஸோ கனகதாரா சோஸ்திரத்தை பண்ணிட்டு கற்பூரம் ஆரத்தி காமிச்சு வீடு முழுவதும் குங்குளிய சாம்பிராணியை போட்டு விடுங்க. ஸோ இதைய ஐப்பசி மாதம் வரக்கூடிய எல்லா வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செய்ய செய்ய உங்க குடும்பத்துல அற்புதங்கள் ஏற்படும். அற்புதம் நிச்சயமா ஏற்படும். எப்படி புரட்டாசி மாதத்துக்கு சனிக்கிழமை சிறப்போ, ஐப்பசி மாதத்திற்கு வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சிறப்பு. ஸோ தொடர்ந்து மகாலட்சுமிக்குரிய பூஜையும் குபேரருக்குரிய பூஜையும் இந்த மாதம் முழுவதுமே வியாழன் வெள்ளி செய்து பாருங்கள். கார்த்திகை பிறக்கும் போதே உங்க வாழ்க்கையில சகல செல்வங்களும் பெருகக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். மறக்காம இதை கடைபிடியுங்க. வரும் நவம்பர் 2ஆம் தேதி கோவையில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பும், நவம்பர் 9ஆம் தேதி மலேசியாவில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பும், நவம்பர் 16ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையிலும் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் 18ஆம் தேதி இந்த ஆண்டோட குபேர கிரிவலம் வர இருக்கின்றது. அனைவரும் வாருங்கள், திருவண்ணாமலை நோக்கி குபேரகிரிவலம் செல்லுவோம். நம்முடன் குபேரகிரிவலம் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல உங்க பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்காக பதிவு செய்து என்னுடன் சேர்ந்து நீங்கள் கிரிவலம் வரலாம். வரும் நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நித்திரை யோகக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று தொடங்க இருக்கின்றோம். அது என்னங்க நித்திரை யோகம்னா, தூக்கம் சரியாக இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்கள் உறக்கத்தின் மூலமாக உங்கள் ஆழ்மனதை தூண்டி அதன் மூலமாக செல்வ செழிப்பான வாழ்க்கையை உங்கள் வாழ்வில் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பு. 11 நாள் பயிற்சி வகுப்பு. பயிற்சி வகுப்பு முடிஞ்சோன்னா பயிற்சிக்கான ஒரு புத்தகம் நித்திரை யோகக்கலை அப்படிங்கிற இமயமலை சித்தர்களின் சூட்சம புத்தகத்தையும் உங்க வீட்டுக்கே அனுப்பி விடுவோம். ஸோ குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பயிற்சியில் நுழைவு இருக்கு. ஸோ உடனே தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.